ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். இன்னைக்கு எபிசோட் ஃபாஸ்ட்டாக பரபரப்பாக மூவ் ஆன மாதிரியே ஃபீல் ஆச்சு. ஸோ எல்லாருமே வந்துட்டு பணம் கொடுத்தவங்க எல்லாம் அவங்க சைடில் இருந்த கரெக்டான நியாயத்தை வந்து சொல்கிறாங்க. ஏன்னா வந்து நாங்கள் லோனும் கட்டணும், வாடகையும் கட்டணும், இதை நம்பி தானே இருந்தோம். இந்நேரத்துக்கு எயிட்டி பர்சன்ட் ஒர்க் முடிஞ்சிருக்கணும், பட் அங்கே ஃபார்ட்டி பர்சன்ட் கூட முடியல. போனாலும் எங்களுக்கு ஒழுங்கான ரெஸ்பான்ஸ் கிடையாது. உங்களையும் நிறைய தடவை மீட் பண்ண ட்ரை பண்ணோம், ஆனால் எங்களுக்கு வந்து அதுக்கான வாய்ப்பே கொடுக்கல அப்படின்னு சொல்லி செம்மையாக அவங்களுடைய அந்த ஆதங்கத்தை எல்லாம் கொட்டி தீக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் விஜய் வந்து கொஞ்சம் டைம் கேட்டு என்னதான் நடந்துச்சு அப்படின்றத ஐயப்பன் கிட்ட விசாரிக்க போக அங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய தடவை நாங்கள் சொல்ல ட்ரை பண்ணோம், பட் நீங்கள் வந்து பிஸியாக இருந்தீங்க, உங்கள் பர்சனல் ப்ராப்ளம் போயிட்டு இருந்ததுனால உங்களுக்கான நாங்கள் ஸ்பேஸ் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த மாதிரி பதில் சொல்லிட்டாரு. பட் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் கண்டிப்பாக பர்சனல் இஷ்யூஸ் இருக்கும். பட் ரெண்டுத்தையுமே வந்து ப்ராப்பராக பேலன்ஸ் பண்ணி தான் ஆகணும். அண்ட் அது மட்டும் இல்லை, ரொம்ப முக்கியமான விஷயம், யாரையுமே வந்து கண்மூடித்தனமாக நம்ம நம்பி இவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுக்கவே கூடாது. ஸோ அது வந்து நம்ம சைடு விஜய் சைட்லேயுமே மிஸ்டேக் இருக்குது. என்னதான் இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அப்பப்போ அதை வந்து அவங்க செக் பண்ணியிருக்கணும், அது வந்து தவறிடுச்சு. பட் இப்போ வந்து இது எல்லாத்தையும் நினச்சி காவேரியுமே வந்து ரொம்ப கில்ட்டாக ஃபீல் பண்ணி சாரியெல்லாம் கேட்குறாங்க. இனிமே அவங்க பண்ண வேண்டிய விஷயம், ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி இந்த ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணி அதை வந்து சால்வ் பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் யோசிக்கணும் அப்படின்னு விஜயுமே சொல்கிறாரு. ஸோ எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்க்க ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. இன்னொரு சைடு இந்த ஒரு விஷயத்த செம்மையாக வந்து வில்லத்தனமாக நம்ம சித்தப்பா வந்து மூவ் பண்ணுறாரு. ஈவன் இந்த விஷயத்த வீட்டுக்கே சொல்லக்கூடாது அப்படின்னு நினச்சாலும் சித்தப்பா ஃபர்ஸ்ட்டாக போயிட்டு ரிமோட்டெல்லாம் எடுத்து டிவி ஆன் பண்ணி இங்கே பாருங்கள் எந்த மாதிரி பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி செம்மையாக அங்கேயும் போய் கொளுத்தி போடுறாரு. ஸோ செம்ம ஸ்மார்ட்டாக வந்து விளையாடுறாரு. அதாவது அங்கே நடக்காத ஒரு விஷயத்த சித்தப்பா வந்து நடந்த மாதிரி சொல்கிறாரு. நான் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து இன்னைக்கு நல்லா ஏற்றி விட்டாரு. தாத்தா பாட்டி எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா ரெண்டுத்தையும் பேலன்சிங்காக வச்சிருப்பாங்கன்னு தான் நம்ம நினச்சோம், பட் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி. இந்த விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்ச பிறகு இன்னுமே பாட்டி வந்து செமையா கோவம் தான் பட போறாங்க. இதையும் கண்டிப்பாக விஜய் மேனேஜ் பண்ணிடுவாரு. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய விஷயத்த ஜஸ்ட் ஒரு ஒன் மினிட்ல நம்ம நர்மதா பாப்பா வந்துட்டு அங்கே அந்த ஃபேமிலிக்கு வந்து கன்வே பண்ணிட்டாங்க. அதாவது அவங்க கிட்ட போயிட்டு கிருஷ்ணா மேலே தப்பு இல்லை அப்படின்னு காவியா பாப்பாவுக்கு, ஐ மீன் நர்மதா பாப்பாவுக்கு தெரியும். இருந்தாலும் அதில் வந்து அவங்க போய் சாரி எல்லாம் கேட்குறாங்க. கேட்டுட்டு அந்த ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, அதாவது ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, ஸோ என்ன ஆச்சு அப்படின்னு வந்து முத்துமலர் கேட்கும்போது அவங்க சொன்ன விஷயம் இந்த மாதிரி பெரிய ப்ராப்ளம் இருந்துச்சு, அப்போ போனதுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் நம்ம காவேரி வந்து எந்த அளவுக்கு பசுபதி கிட்ட சண்டை போட்டு மீட்டு அந்த இடத்தோடைய அந்த பணத்தை வாங்கி அந்த பணத்தையும் குமரன் தொலைச்சு அதுக்கப்புறம் வந்து விஜய் கிட்ட இருந்து பணம் வாங்கி ஈவன் அந்த பணத்துக்காக இங்க வந்து கல்யாணமே நடந்துச்சு அப்படின்ற ஒரு பெரிய விஷயத்த குட்டியா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லி முடிச்சிட்டாங்க. நாளைக்கு ப்ரோமோ கண்டென்ட் இருக்கும் போல. இனிமே வந்து இந்த ஆஃபீஸ் விஷயம் ரிலேட்டடா வந்து நம்ம ஸ்டோரி லைன் மூவ் ஆக போகுது. இதுல இன்னும் சில நியூ என்ட்ரிஸ்லாம் வந்தால் கூட நல்லா தான் இருக்கும். அண்ட் கிருஷ்ணாவுமே வந்து இடையில ஆஃபீஸ்க்கு வர போறாரு. அவரை வச்சு சித்தப்பா என்னெல்லாம் கேம் பிளே பண்ண போறாருன்னு தெரியல. பட் எனிவேஸ் ரொம்பவே சுவாரஸ்யமா இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. எல்லாரும் டிவியில பாருங்க. எனக்கு எபிசோட் பத்தின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.